மருதாணி இலை காஞ்சி போச்சா? அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்கிற இந்த நாலு பொருளை மட்டும் நச்சுன்னு வந்து சேர்த்து மருதாணி இலை அரைச்சி கையில் வச்சு பாருங்க. உங்கள் கை கோவப்பழம் போல் அப்படி செக்கச்செவேன்னு செவக்கும். ஸோ ஸோ வாங்க, மருதாணி இலை பறித்து ரெண்டு நாள் ஆனாலும் அந்த மருதாணி இலையோட தன்மை மாறாமல் அதே பக்குவத்தில் கை சிவக்கிற அளவுக்கு ஸோ நான் சொல்லக்கூடிய நாலு பொருள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். இதுக்கு மருதாணி இலை நான் பார்த்தீங்கன்னா பறித்து ரெண்டு நாள் ஆச்சு. இதில் குட்டி குட்டி காய்ந்த இலைகள்லாம் இருந்தது. அந்த இலைகள்லாம் ஒன்று ரெண்டாக இருந்தது. ஸோ என்னால் அதை எடுக்கக்கூட முடியல. அதனால் நான் அப்படியே இதில் வந்து ஒரு நாலு பொருளை, சீக்கிரட்டான பொருளை வந்து இதில் சேர்த்து மருதாணி இலையை அரைக்க போகிறேன். பாருங்கள், அதில் குட்டி காய்ந்த இலைகள்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து மருதாணி இலை பறிச்சுட்டு வருவோம். ஆனால் அதை பறித்து உடனே வைக்க மாட்டோம். ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரும், அதோட தன்மை வந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கை சிவக்கவே சிவக்காது. ஸோ அதுக்காக தான் நான் இந்த சீக்ரெட் பொருள் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து புளி எடுத்துக்கோங்க. கரெக்டாக வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவோட கம்மியான புளி அளவு சேர்த்தா போதும். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மருதாணி, இதில் வந்து நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து பொடி மருதாணி இல்லைங்க. இதில் வந்து சர்க்கரை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு பொருள் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசி பொருள் வந்து எலுமிச்சம்பழம். ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை வந்து பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர்க்கும் போது நீங்கள் வந்து காய்ந்தாலும் அந்த மருதாணி இலை வந்து நம்ம எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக பறித்த மருதாணி மாதிரியே வந்து கை வந்து செக்கச்செவேன்னு செவக்கும். ஸோ இப்போ நான் சேர்க்கக்கூடிய அந்த கடைசி பொருள் வந்து அஞ்சாவது பொருள். என்னடா நாலு பொருள் தான் சொன்னாங்க, ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா வருதுன்னு பார்க்காதீங்க. ஸோ இந்த பொருள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இருந்தாலும் கலர் அப்படியே இருக்கும். நான் வந்து நல்ல சிவப்பு குங்குமம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து கடைசியாக நான் கலந்துக்கிறேன். ஏன்னா என்னோட மருதாணி பறித்து ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. நான் அப்படியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட வைக்கல, வெளியிலே தான் வச்சுருந்தேன். அதனால இந்த மாதிரி வந்து நான் மிக்ஸ் பண்ணி இப்போ கையில் வந்து வைக்க போகிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருதாணி இலை சிவக்காதே அப்படின்னு நம்ம கவலையே பட தேவையில்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் இல்லை வெளியில் வச்சுருந்தா கூட இலை காய்ந்த மருதாணி இலையாக இருந்தாலும் உங்கள் கை வந்து கோவை பழம் போல் சிவக்கிறதுக்கான இந்த ஒரு சூப்பரான பொருள் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மருதாணி இலையாக இருந்தாலும் இனிமேல் கவலையே படாமல் நான் சொன்ன இந்த நச்சுன்னு ஒரு நாலு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி மருதாணியில் அரைச்சிக்கோங்க. இந்த குங்குமம்ன்றது நான் ஆப்ஷனலாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க இந்த நாலு பொருளே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மருதாணி வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரத்துல எல்லாம் நான் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்துருச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. கலரே வந்து ஒரு மெரூன் கலருக்கு என்னோட கை வந்து இருந்தது. இதில் வந்து ஃபைனலாக ஒரு குட்டி டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த மருதாணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைனலாக வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு லிக்விட் வந்து கையில் தேய்ச்சிக்கோங்க. எப்பயுமே தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு கையை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் கழுவும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்கள் கை வந்து செக்கச்செவேன்னு இருக்கும். நான் ஸோ நான் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ட்ராப் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கையை வந்து வாஷ் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ அப்புறம் என்னங்க, இனிமேல் எந்த சிவக்காத மருதாணியாக இருந்தாலும் சரி, மருதாணி இலை பறித்து ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி கவலையே படாதீங்க. நான் சொன்ன இந்த நச்சுன்னு நாலு பொருள் டிப்ஸை மட்டும் பயன்படுத்தியும் நான் சொன்ன இந்த சீக்ரெட்டான ஃபைனல் டிப்ஸையும் நீங்கள் பயன்படுத்தி மருதாணி இலை அரைச்சி உங்கள் கைக்கு போடும்போது கோவப்பழம் போல் செக்கச்செவேன்னு செவக்கும். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்க இந்த மருதாணி இலை டிப்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, ஓடி ஓடி போய் மருதாணி அவசர அவசரமாக பறிச்சுட்டு ரெண்டு நாள் ஆகியும் அந்த மருதாணியில காஞ்சு போச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பயனுள்ள யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.